டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திரால அர்ஜுன் நோவோ அறுநூற்றி அஞ்சு டிஐ ஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கேங்க வண்டி நான் கிரீப்பர் வண்டிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டிங்க ஓனர் சிங்கிள் ஓனர் எட்நூறு மணி நேரத்துக்கு பக்கமாக ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளிச் ஆப்ஷனோடு வருங்க டயர் பாயிண்ட்ஸ் நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க வண்டி இருக்குமிடம் ஈரோடு மாவட்டம் அந்தியூருக்கு பக்கத்தில் சன்னம்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்கங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திராலா அர்ஜுன் நோவோ அறுநூற்றி அஞ்சு ஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பனை செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே